अभी तो इसमें खिलाड़ी विनिंग करने वालों को अपना मिनिस्टर वाइफ दे रहा था पंद्रह।
அழைக்கக்கூடிய உதயண்ணா என்று அழைக்கக்கூடிய சின்னவர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடக்கின்ற இந்த ஆறாம் ஆண்டு மாபெரும் மூன்று நாள் கபடி திருவிழா நம்முடைய தமிழகத்துடைய குடும்ப தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை.
Super super super.
Twenty-three seventeen, favor of Small and Delhi. Twenty-three eighteen, favor of
Two minutes. முப்பத்தெட்டுக்கு இருபத்தி எட்டு, பத்து புள்ளிகள் முன்னிலை காலேஜ் ஸ்போர்ட்ஸ் யூனியன்.
Three three minutes.
இந்த
அப்பதான் அப்படி இருக்கிறார்கள்.
இந்த சவுண்டு ஏன் தெரியுமா? இது நம்மள்ட்ட மாட்ட வேண்டியது இங்க மாட்டது என்ன?
ஒன்பது ஏழு, nine seven nine five do or die. புள்ளிகளை எடுப்பார்கள், இழப்பார்கள். ஐயாயிரம் ரொக்கம் கேஷ் பிளஸ் வெற்றி கோப்பை.
வாழ்த்துக்கள். அடுத்த வருடம் வந்து முதல் ப- அப்பா கருத்தான் கோனார், அம்மா கருப்பாய் அம்மன் சார்பாக பத்தாயிரம், மொத்தம் இருபத்தி ஐயாயிரத்தை இதோடு நாங்கள் சேர்த்து வழங்குகின்றோம்.
ஒருக்கு இருபத்தி
இந்த இரண்டாவது பரிசு கோகிலராணி நாராயணன் அவர்களும் பார்த்திபன் அவர்களும் முதல் பரிசு ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கி இருக்கின்றார்கள்.
ரூபாய் இரண்டு லட்சம், ஒரு சவரன் கோல்டு காயின்ஸ் பெறுகின்ற அணி சாய் குஜராத் பிளஸ் வெற்றி கோப்பை.
கோப்பையை நம்மளுடைய தம்பி மாவட்ட இளைஞர்கள் துணை அமைப்பாளர் பொற்கு நாலு. ये ये दुनिया में इधर भी नहीं देता है ये सोना, अपना जगह में अपना मंत्री, ये जगह का किंग अपना पेरियहरपन मंत्री देता है आपके लिए जो तो सोना।